Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. ஸோ இப்போ வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் தேதி தெரியாமல் எல்லாருமே மண்டே பிச்சுன்னு இருக்காங்க கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். ஸோ லைக்கா நிறுவனத்தோடைய இந்தியன் செகண்ட் பார்ட் வந்து படு தோல்வி வந்து சந்திச்சிருக்கு. இதனால அவங்களுடைய அடுத்தடுத்த படங்களான வேட்டையன், விடாமுயற்சி ரெண்டு படங்களுடைய ரிலீஸ் தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய குழப்பத்தில் போய் முடிஞ்சிருக்கு. இதில் ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூர்யா அவர்களுடைய கங்குவா, அதே போல எஸ்கே அவர்களுடைய அமரன் அந்த படமா இருக்கட்டும், இல்லை லைக்காவுடைய இந்த ரெண்டு படங்களா இருக்கட்டும், மொத்தம் நாலு படத்துக்குமே ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. அதனால அவங்க கிளாஷ் வந்து பெருசா தவிர்த்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் போயின்னு இருந்தாலுமே கூட இப்ப விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப லைக்கா நிறுவனம் கிட்டத்தட்ட வந்து கைவிட்டுட்டாங்க. படம் வந்து தீபாவளிக்கு வரப்போறது இல்லை, அடுத்த வருஷம் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அதாவது அஜித் சாருடைய இன்னொரு படம் இருக்கு பாத்தீங்களா, குட் பேட் அக்லி, அது வந்து பொங்கலுக்கு ரிலீஸா இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு. அதுக்கப்புறமேட்டா தான் விடாமுயற்சியே வரும். அநேகமாக அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரலுக்கு தான் அந்த படம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அப்படி பார்த்தா வர தீபாவளிக்கு வேட்டையன் படம் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் இன்சைட் the news வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்திருக்காங்க. அடுத்தது ஒருவேளை வேட்டையன் படம் தீபாவளிக்கு வந்தா எஸ்கே படம் என்ன வருது, அமரன் படம், அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ், கமல் சாரோட படம் அது. ஸோ இப்போ கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கிட்ட வந்து கொஞ்சம் வந்து பேசினுக்கிறான். ஸோ உங்க படம் வேட்டையன் படத்தை வந்து நம்ம படத்தை கூட வந்து ரிலீஸ் பண்ணாதீங்க, அது தேவையில்லாம நமக்கு தான் வந்து சங்கடத்தை ஏற்படுத்தும், எங்களுக்கு வசூல் பாதிக்கும், கண்டிப்பா தேட்டரும் கிடைக்காது, ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரஜினி சார் கிட்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இறங்கி வந்து பேசினுக்காரு. அதே போல் லைக்கா கிட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா என்னங்க இந்த மாதிரிலாம் நம்ம அடுத்தது இந்தியன் த்ரீ எல்லாம் எடுக்கணும், இந்த மாதிரிலாம் போயிருந்தாக்கா நம்ம படத்தை ஒன்றா ஓடுறீங்க, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா கிட்டையும் அவர் வந்து பேசினுக்கலாம். ஆனால் லைக்கா நிறுவனம் எங்களுக்கு இருக்கிற கடைசி ஹோப்பே வேட்டையன் தான், அதுல நீங்க மண்ணை வாரி போட்டுறாதீங்க, நீங்க வந்தா வாங்க வராட்டினா போங்க, நாங்க தலைவரை நம்பி இறங்க தான் போறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசினுக்காங்களாம். ஸோ மல்லு கட்டின்னு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன, என்ன முடிவு பண்ண போறாங்க நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க.